வணக்கம் மகளே. சேலம் மாவட்டம் கொங்கவள்ளி அருகே கிருஷ்ணாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட காந்தி நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் அசோக்குமார். இவருக்கு நாற்பத்தைந்து வயது ஆகிறது. இவரது மனைவிதான் சவுந்தரப்பட்டியை சேர்ந்த தவமணி, வயது முப்பத்தி எட்டு. இந்த தம்பதிகளுக்கு விஜயதாரணி வயது பதிமூணு, அருள் பிரகாஷினி வயது பத்து என்ற இரு மகள்களும் அருள் பிரகாசம் என்ற ஐந்து வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இவர்கள் கூடமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, ஒன்றாம் வகுப்பு படித்து வந்தனர். அசோக்குமார் கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் தங்கி அங்கு வாடகைக்கு சரக்கு ஆட்டோவை ஓட்டி வருகிறார். இந்நிலையில்தான் நேற்று காலையில் தவமணியை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டுக்கு சென்ற உறவினர் ஒருவர் வீடே இரத்த சகதியாக கிடப்பதைக் கண்டு அதிர்ந்து போனார். தவமணி அவரது மூன்று குழந்தைகளும் சரமாரியாக வெட்டுப்பட்டு கிடந்துள்ளனர். குழந்தைகளான விஜயதாரணியும் அருள் பிரகாஷும் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளனர். போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து உயிருக்கு போராடிய தாயான தவமணியையும் இன்னொரு மகளான அருள் குமாரியையும் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். தவமணி குடும்பத்தினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியது யார் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை முன்னெடுத்த நிலையில்தான் அவர்களுடைய வீட்டு அமைந்துள்ள தோட்டத்துக்கு அருகே உள்ள மற்றொரு தோட்டத்தில் பின்னந்தலையில் வெட்டுக்காயங்களுடன் தவமணியின் கணவரான அசோக்குமார் கிடப்பதை கண்டுபிடித்து அவரையும் சிகிச்சைக்காக கொங்கவல்லி மருத்துவமனைக்கு போலீசார் தூக்கிச் சென்றனர். இதற்கிடையே அசோக்குமார் வீட்டுக்குள் இருந்து ஓடிச் சென்ற போலீஸ் மோப்பநாயானது அசோக்குமார் வெட்டுப்பட்டு கிடந்த இடம் வரை மட்டுமே ஓடிச் சென்ற நிலையில் போலீசாரின் சந்தேகமானது அசோக்குமாரின் மீதே திரும்பியது. இவர்கள் ஐந்து பேர் மீதும் அரிவாள் வெட்டு இருந்த நிலையில் அசோக்குமார் மீது மட்டும் வெட்டுக்காயம் குறைவாகவும் காணப்பட்டது. அவரிடம் நடத்திய விசாரணையில் தன்னை யாரோ பின்னால் இருந்து வெட்டிவிட்டு ஓடிவிட்டதாக கூறியிருந்தார். நெய்வேலியில் தங்கி ஆட்டோ ஓட்டி வந்த அசோக்குமார் எதற்காக இங்கு வந்தார்? இந்த தோட்டத்துக்குள் அவர் வந்தது எப்படி? தாக்குதல் நடத்தியது எத்தனை பேர் என்று போலீசார் அடுக்கடுக்கான கேள்விகளை அசோக்குமாரிடம் கேட்டதால் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதனால் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் கொலைக்கான மர்மம் விலகியது. அதாவது நான்கு வருடங்களுக்கு முன்பு அசோக்குமார் நெய்வேலியில் குடும்பத்துடன் தங்கி ஆட்டோ ஓட்டி வந்திருக்கிறார். அப்போது மனைவியின் நடத்திலேயே அவருக்கு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக கடைசியாக பிறந்த மகன் தனக்கு பிறக்கவில்லை என அசோக்குமார் ஆணித்தனமாக நம்பியிருக்கிறார். இதனால் காவல் நிலையத்தில் மனைவி மீதே புகார் அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. போலீசார் அசோக்குமாரை சமாதானப்படுத்தி அவரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு தவமணி பிள்ளைகளோடு கிருஷ்ணாபுரத்துக்கே வந்து விவசாயம் செய்து வசித்து வந்திருக்கிறார். அசோக்குமார் நெய்வேலியிலேயே ஆட்டோ ஓட்டியும் வந்திருக்கிறார். நான்கு வருடங்களுக்கு முன்பு மனைவி மீது அவர்களுக்குள் ஏற்பட்ட சந்தேகம் இன்னும் நீங்காமலே இருந்திருக்கிறது. அவ்வப்போது சொந்த ஊருக்கு அசோக்குமார் வரும்போதெல்லாம் மனைவியோடு அவருக்கு சந்தேக சண்டையும் நடந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் சம்பவம் நடப்பதற்கு முந்தைய நாள் அசோக்குமார் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார். சந்தேகத்தின் காரணமாக விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வதாக வீட்டில் இருந்தவர்களை மிரட்டியிருக்கிறார். ஆனால் அந்த மிரட்டல் அன்று இரவே கொலைவெறியாக மாறியிருக்கிறது.
இதனால் மனைவியை தீர்த்து கட்ட அசோக்குமார் முடிவு செய்திருக்கிறார். அதன்படி நேற்று அதிகாலை மூன்று மணிக்கு மேல் வீட்டுக்குள் வந்த அசோக்குமார் தூங்கிக் கொண்டிருந்த மனைவியான தவமணியை அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இந்த சத்தம் கேட்டு எழுந்த மகள்கள் மற்றும் மகன் இதனை மற்றவர்களிடம் சொல்லிவிடுவார்களோ என பயந்து ஈவு இரக்கமின்றி அவர்களையும் தலை, கழுத்து என உடல் முழுவதும் ஆவேசமாக வெட்டியிருக்கிறார். தடுக்க முயன்றபோது அவரது மண்டையிலும் அரிவாள் வெட்டு விழுந்துள்ளது. மனைவி மற்றும் குழந்தைகள் இரத்த வெள்ளத்தில் சரிந்ததும் அவர்கள் இறந்து விட்டதாக கருதி வீட்டிலிருந்து வெளியேறி மனைவி குழந்தைகளை மர்ம நபர்கள் வந்து அரிவாளால் வெட்டியதாகவும் தடுக்க முயன்ற தன்னையும் வெட்டிவிட்டு தப்பியோடி விட்டதாகவும் கூறி நாடகமாடியும் உள்ளார். மோப்பநாய் அவர் கிடந்த இடத்திற்கே சென்று மேற்கொண்டு நகராமல் அங்கேயே நின்று விட்டதால் சந்தேகத்தின் பேரில் போலீசாரிடம் விசாரித்த போதுதான் அவர் மாட்டியும் கொண்டுள்ளார். அசோக்குமார் ஆடிய இந்த வெறியாட்டத்தில் ஒரு மகனும் மகளும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போயிருக்கிறார்கள். மனைவியான தவமணியும் இரண்டாவது மகளா மகளும் தான் தற்போது குத்துயிரும் குலையுருமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். தந்தையின் அவசர புத்தியாலும் சந்தேகத்தாலும் நிகழ்ந்த இந்த கொடூர கொலை சம்பவத்தால் இரு குழந்தைகள் பலியானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.